ஒன்பது கரெக்டா வச்சுக்கிட்டு கூப்பிட்டு மூச்சுக்கு பாடி சரண் சரண் காடி அப்படி மண்டையில உன்ன சுத்தி ஒரு நல்ல தெரியுது வெயில் அதிகமா அடிக்குது உனக்கு அப்படித்தான் தெரியும் போற எங்க உன் உன் கொண்டா கையில ரெண்டு பின்னி கிடக்கு அது என்ன என்ன சொல்லுதுன்னா சொல்லுது நீ நம்பர் நம்பர் டூ பண்ணா சீக்கிரம் சொல்லுது அதனால உன் பையில இருக்கிற வனத்தை எடுத்து பக்கத்துல இருக்கிற சாமிக்கு குருதட்சணையா வச்சேன்னா நீ எப்படி பெரிய ஆகுறங்கிற திட்டத்தை நான் உனக்கு சொல்றேன் எங்க சாமி ஒரு வேலை வேலை கொடுக்குறாங்க இல்ல ஏதோ நீ சொன்னதுனால நம்பி வைக்கிறேன் நல்ல விஷயமா பார்த்து சொல்லுங்க கொண்டா கைய உன் ரேகையை வச்சு பார்க்கும் போது ஒரு வேலையும் உருப்படியா பார்க்க முடியாது அப்படியே நீ பார்த்தாலும் எவனாவது ஒருத்தன் கூட பூந்து உன் தொழிலையே கெடுத்துருவான் என்ன சாமி கூட இருந்து பாத்திர மாதிரி அது மட்டும் இல்ல ஏறுனா மொளம் தருக்குமே சாமி குதிரைய வாங்கி கொடைக்காத புழைச்சுக்கலாம்டா சார்தா டீச்சர் மைய கொலக்கேஸ்ல நீ மாட்டி விட தெரிஞ்சிய சரி போனா போகுதுன்னு நாலு மாடை வாங்கி பாலுக்கிறது புழைச்சுக்கலாம் பார்த்தா என்னை இடையிலே கூப்பிட்டு சீட்டு விளையாட வச்சு என் காசை பறிச்சு இனி சின்னவனா மாக்க பார்த்தாங்க தொலைல போனா தொல்லை இல்லாம இருக்கலாம்னு நாமக்கல்ல பரட்டா போட்டு புழைச்சுக்கலாம்னா நாலு பேர் வந்தாங்க சாமி புள்ளையே துக்கணும்னு கடைசியில நீ பரட்டா மாதிரி பரட்டி எடுத்துக்கிட்டாங்க சாமி சரி ஊருக்குள்ள பஞ்சாயத்து தலைவர் ஆயிரலாம்னா

கஞ்சா கடத்துறது கள்ளச்சாராயம் காய்ச்சறது கள்ள நோட்டு மாத்துறது குழந்தைய கடத்துறது செயின் அக்குறது இந்த நக்குறதுல இருக்கட்டு என்ன பார்த்தா முள்ள மாதிரி போய் முடிச்சு வைக்க பே மாதிரி இருக்கு எனக்கு இது ஒத்து வருமா அப்ரானியா இருக்கவங்க எல்லாம் அக்யூஸ்டா இருக்காம் அத ஏன் இன்னைக்கு உள்ள ட்ரெண்ட் நான் சொல்றத நம்பு நீ சீக்கிரம் பெரிய ஆளா ஆயிடுவே சரி சாமி இவ்வளவு தூரம் சொல்றிய பண்ணி தான் பாப்போம் நல்லா இருக்குறோம் சாமி கிட்ட ஆசீர்வாதம் பண்ணி அத சொல்லு முதல்ல நல்லா இரு உன் நல்லபடியா நடக்கும் போ போ

அம்மா புது படம் இருக்கு காட்டுரே இந்தாங்க எப்படி இருக்கு இத பாருங்க எப்படி இருக்கு பாடு ரெட்டா பாடு இங்க பாருங்க காரக்குடி பட்டு சேல கட்டிட்டு போனா பல இருக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல என்ன ரேட் ஒரு சேலை ஐநூறு ரூபாமா ஒரு சேலை ஐநூறு ரூபாயா அம்மா ரெண்டு சேலை எடுத்தா ஒரு சேலை பிரி ஒரு சேலை எடுத்தா அதுக்கு ஐட்ட வச்சிருக்கல இதா இருக்கு

எவனாச்சு பத்தாயிரம் ரூபாய்க்காக பத்து லட்சத்தை விட்டு போவானா அட என்ன பணம்னா பணமே வாய பழக்கம் ஒரு பணக்கார வாய டேய் அவன் காரை பூட்டிட்டு தானே என்ன ஒண்ணு ஏன் ஒரு நல்ல விஷயம் பசிக்கிறது கூட அவசர நோய் பச்சை உன் நல்ல வாட்டி வராதா திட்டம் நல்லாத்தே இருக்கு பத்தாயிரம் ரூபாய் பணத்துக்கு எங்கே வருது நீ செயின் ஆட்டை போட்டத நான் பாத்துட்டேன் இந்த திட்டத்துக்கு மூல என்னது முதலீடு ஒண்ணு சரியா

கண்ணாடி போய் ஆட்டையை போடுறதுக்கு ஐடியா கொடுத்துட்டு இந்த காருக்குள்ள வந்து இறங்குது அடிச்ச செய்ய ஆட்டைய போட்டு இந்த பெட்டிய விட்டு போறானே அப்படி இந்த பெட்டிக்குள்ள என்னத்த வச்சிருப்ப பாப்ப பெட்டிய திறந்து பயவில்லை செங்கலை வச்சதுக்கு கொஞ்ச சிண்டையும் மண்ணையும் வச்சிருந்தா பொழைச்சு அக்கூசாச்சு